பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசுவுக்குள்ளே எங்கெல்லாம் சந்தோஷமாக, சமாதானமாக, மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று சொல்லி நம்புகிறேன். உங்கள் யாவருக்கும் இயேசுவின் இன்ப நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற தலைப்பு, சோதனைகள் சாதனையாய் மாறும். வேதாகமத்தில் யோபு என்கிற பக்தனுடைய வாழ்க்கையை நம்ம நன்கு அறிந்திருக்கிறோம். யோபு ஒன்றாம் அதிகாரம் ஒன்று தொடங்கி மூன்றாம் வசனம் வரைக்கும் படித்து பார்க்கும் பொழுது செல்வ சீமானாக இருக்கிறார். யோபு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் தொடங்கி பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் படித்து பார்க்கும் பொழுது சோதனைகளும் வேதனைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக யோபுவையும் அவனுடைய குடும்பத்தாரையும் அவனுடைய ஆஸ்திகளையும் தொடுகிறதை பார்க்க முடிகிறது. எல்லா செய்திகளும் துர்ச்செய்திகளும் யோபுடைய காதுகளுக்கு எட்டுகிறது. இறுதியில பிள்ளைகள் எல்லாரும் மரித்து போனார்கள் என்கிற செய்தியும் உடைய காதுகளுக்கு எட்டுகிறது. இதை கேட்ட மாத்திரத்தில் யோபு கோபம் அடையவில்லை, பொறுமையோடு ஒரு காரியத்தை சொல்கிறார். யோபு ஒன்று இருபத்தி ஒன்று எடுத்து படித்து பார்க்கும் பொழுது, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி சொல்கிறது பார்க்க முடிகிறது. அதோடு நின்று விட்டதா அவனுடைய சோதனை? தொடர்கிறது. அவனுடைய சரீரம் முழுவதும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை சரீரம் முழுவதும் கொடிய பற்களால் பொல்லாத சத்துரு யோபுவை சோதிக்கிறதை பார்க்க முடிகிறது. சரீரத்தில் வேதனை, அதோடு சோதனை நின்று விட்டதா? தொடருகிறது. யோபு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல அவனோடு இணைந்து பத்து பிள்ளைகளை பெற்றெடுத்த மனைவியும் அவனை விட்டு விட்டு செல்கிற ஒரு காரியத்தை பார்க்க முடிகிறது. சோதனை மேல் சோதனை. ஐயோ எல்லாரும் போயிட்டாங்களேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற வேளையில என்னுடைய நண்பர்களாவது எனக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தைகள் பேசுவார்கள் சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வேளையில மூன்று நண்பர்கள் வருகிறார்கள். அவர்களிடத்திலும் ஆறுதலின் வார்த்தை இல்லை. நிந்திக்கிறாங்க, பரியாசம் பண்றாங்க, விரோதிகளைப் போல யோபுவை பேசுறாங்க. மிகவும் மனம் உடைந்து போய் யோபு இருக்கிறார். ஆனா யோபு ஒரு காரியத்தை நன்கு அறிந்திருந்தார். நான் ஆராதிக்கிற கர்த்தர் நல்லவர், அவர் எனக்கு அற்புதம் செய்வதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். சோதனைகளை மாற்றி சாதனைகளை நான் கண்டுகொள்வதற்கு எனக்கு உதவி செய்வதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி யோபு என்கிற பக்தன் கர்த்தரை சார்ந்திருக்கிறத வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. பொறுமையோடு இருக்கிறார். யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டில் சொல்லப்பட்டிருக்கிறபடி கர்த்தர் சகலத்தையும் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு இருக்கிறார். அந்த நம்பிக்கையினுடைய விளைவு என்ன? யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது அவனுடைய சோதனைக்கெல்லாம் கர்த்தருடைய முடிவை கட்டி அவனுடைய வாழ்க்கையில சாதனைகளையும் அற்புதங்களையும் கண்டுகொள்ள உதவி செய்கிறார். ஆமா, முன்னிருந்த நிலைமையை காட்டிலும் பின்னிருந்த நிலைமையில கர்த்தர் யோபுவை ஆசீர்வதித்து இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை ஆண்டவர் இயேசுவை அறியாத நீங்கள் யாராவது பார்த்து கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையில சோதனை மேல் சோதனை, வேதனை மேல் வேதனை, தோல்வியின் மேல் தோல்வி, கண்ணீரின் பாதையில் இருக்கிறேனே, எனக்கு யாராவது உதவி செய்ய முடியுமா என்று சொல்லி ஒருவேளை நீங்க உங்களுடைய உள்ளத்துல கேட்டுக்கொண்டிருக்கலாம். யோபு என்கிற பக்தனுக்கு வேதாகமத்துல ஆண்டவர் அருமையாக அற்புதங்களை செய்தார். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன், எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் அற்புதம் செய்யுங்க, என்னுடைய சோதனைகளையெல்லாம் சாதனையாய் மாற்றி கொடுங்கன்னு சொல்லி அப்பா இயேசுவிடத்தினுடைய வாழ்க்கையை கொடுத்து கொடுப்பீர்களேயானா உடனே உங்களுக்கு அற்புதம் செய்வார், உடனே உங்களுக்கு அற்புதம் செய்வார். அந்த நல்ல தெய்வத்தை நோக்கி நம்ம பிரார்த்தனை செய்வோமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சோதனைகளை சாதனைகளாய் மாற்ற வல்லமை உள்ள தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோபு தன்னுடைய வாழ்க்கையில தொடர்ந்து சோதனைகளையே சந்தித்து வந்தாலும் உம்மையே நம்பி பொறுமையோடு காத்திருந்தபடினால இரட்டத்தனையான நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்தீர். இப்பொழுதும் இந்த ஜெபத்தில், இந்த பிரார்த்தனையில் இணைந்திருக்கிற உம்மை அறிந்த உம்மை அறியாத யாராக இருந்தாலும் இணைந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காணப்படக்கூடிய சோதனைகளை வேதனைகளை மாற்றி போட்டு அற்புதங்களை செய்து சாதனைகளை கண்டுகொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. ஏசப்பா, நீங்கள் செய்கிறபடி நான் நன்றி. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கின்றேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.